வாடா. ஏய் இல்லடா, நானும் ஃபர்ஸ்ட் நான் இப்ப ட்ரை பண்றேன் ஃபர்ஸ்ட்.
ஏய் பாத்து போயா, பாத்து போயா.
ஏ பாஸ், நான் பாஸ். ஏ நான் பாஸ். எங்கள் இந்த வந்துச்சு.
பாஸ் பாஸ். ஏய் கோட்டுக்குள்ள தானே இருக்கு. ஏய் பாத்து போயா, கோட்டுக்குள்ள தானே இருக்கு.
அதான்
ஏய் இல்ல இல்ல, நான் பண்ணிட்டேன். அந்த இருக்குது ஆனந்த் பவன் எப்படி வந்து
ஃபெயில்.
ஃபெயில்.
கோடு ஃபெயில், கோடு ஃபெயில்ன்றா, கோடு ஃபெயில்.
ஏய் பாஸ் தான்டா.
கண்ணு சரியில்லைன்னா கண்ணு.
ஏய் அப்படி நிக்க கூடாது, ஒழுங்கா விடா.
யார் சொல்றது? ஏய் இல்ல, அத்தனை கோடி இருக்கு.
டேய் அந்த கல்லா கிடையாது. தள்ளி போடா டேய் தம்பி.
நல்லா நல்லா
ஏய் ஒழுங்கா ஜம்ப் பண்ணு.
நீ நல்லா ஜம்ப் பண்ணு.
அப்ப இது விட்டு
ஒன்று ரெண்டு மூணு. என்னை அடி போட்டு கூட அடிக்கல நேத்துல இருந்து.
அடிச்சேன்.
சரி நேரா வா.
சரி இங்க தாண்டாத.
ஏய் வளையணும் வளையணும்.
ஏய் இப்படி போகும்டா.
இடம் கொடுக்குடா அடிக்க.
ஒன்னு ரெண்டு மூணு.
ஏய்
அடிச்சேன் அடிச்சேன்.
நான் அடிச்சேன்.
டேய் இந்த அட்டையோட கபடி விளையாடலாம் இல்ல கிரிக்கெட் விளையாடலாம்?
என்ன அங்க போடுற? வழிவிடு ச- சதீஷ்.
ஏய் பின்னாடி கல்லு வச்சு நான் போடுறேன்.
கல்லு வச்சா நிக்க நிக்கி அடிச்சு சசி நொண்டிடா. ஒன்று ரெண்டு இந்த இருக்கு, இந்த இருக்கு மூணு.
எங்க சாகுறான்?
ஒன்று ரெண்டு மூணு இந்த இருக்கு. ஏய், அவசரப்பட்டு போடாங்கடா. ஓடியா. அடிக்க மாட்டேன், எதுக்கு இது? ஏ நீ டேன் வாங்கிக்கோ. ஒன்று ரெண்டு மூணு. ஏ கல்லுக்கிட்ட நிற்க மாட்டேங்கி. ஓ ஒரு கால் வெளியே வந்து போடலாமா? ஏ வாயா. ஏ வா வா. பாருண்டா.
வாடா.
ஏன்னா உடையவே உடையவே இல்ல. தட்டி தட்டி பார்த்து என்ன சாசி?
ஏய், நான் வரேன் இந்த ரெண்டுக்கு.
ஏய்.
நீ கிடையாதுன்னா நான் திருப்பி வரேன்டா.
மூடு காலில்.
ஏய், ஆச்சு வந்து வேப்பில கிட்ட.
ஏய், வழி விடு, வழி விடு, வழி விடு.
ஏய் விக்கி, கரெக்டா அடி. அடியா போட்டு.
சூப்பர்.
ஏய், ஜம்ப் பண்றேன்.
ஏய், நான் ஜம்ப் பண்ணேன் ஒரு வாட்டி.
ஏய், ஒரே ஒரு வாட்டி.